Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க ஒருத்தர் வருவாரு. இவர் தான் வந்து நான் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்க ஒய்ஃபை பாக்குறீங்களா, இங்க எங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோயினை வந்து வீல் சேர்ல தான் கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் ரொம்ப உயிருக்கு வந்து போராடிட்டு இருப்பாங்க. இவ தான் வந்து ஹீரோயின் ஹஸ்பண்டோட லவ்வர், அவனோட குழந்தை தான் வந்து இவன். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனாலுமே வந்து இவன் வந்து என்னன்னா அப்படியே ஒய்ஃப் மேல பாசம் இருக்கிற மாதிரி தான் வந்து இங்க வந்து நடிச்சிட்டு இருப்பான். அதனால காடை கொடு, காடுக்காக காசை எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்காக தான் வந்து இருப்பான். இவன் காசுக்காக தான் வந்து ஹீரோயின் கூடயே வந்து இருப்பான். ஆனா ஹீரோயின் வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு இருப்பாங்க. ஆனாலுமே இவன் வந்து ஹீரோயினை பேசவே விட மாட்டான். இவனோட டார்கெட்டே வந்து ஹீரோயின் கிட்ட காசு எல்லாத்தையுமே வாங்கிக்கிறது. அப்பதான் ஹீரோயின் நினைச்சு பார்ப்பாங்க. ஹீரோயின் வந்து கார் ஆக்சிடென்ட்டை வந்து இவன் தான் வந்து செட் பண்ணியிருப்பான். ஹீரோயின் கார் ஆக்சிடென்ட் ஆயிரும். ஹீரோயினால முடியாம தான் காரை விட்டு வந்து கீழே விழுந்துட்டு ஏன்னா ஹெல்ப் பண்ணுங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து அவங்க ஹஸ்பண்ட், அவங்க லவ்வர், அந்த குழந்தை மூணு பேருமே வருவாங்க. வந்ததுக்கு அப்புறமே ஹீரோயினை புடிச்சு வந்து அவன் தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டதுக்கு அப்புறமா என்ன நீ நான் உன்னை காப்பாத்தணும்னு நினைக்கிறியா, காப்பாத்தலாம் மாட்டேன், நீ செத்துரு, உன் காசு தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவளுமே வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிற ஞாபகத்துலதான் வந்து இருப்பா. என்ன நீங்க இவ்வளவு கொடுத்துருக்கிறேன், கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன உனக்காக தான் நினைச்சு பார்க்கணுமா? ஏன்னா இவனோட அவங்க அம்மா வந்து ஹீரோயின் வீட்டுல வந்து வேலைக்காரியா சேர்ந்திருப்பாங்க. கடைசியில வந்து அவங்க தான் வந்து எல்லா சொத்தையுமே வந்து ஹீரோயின் கிட்ட இருந்து வாங்கிட்டு இவன் பையனையுமே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, நீ அவன் கெட்டவ சொல்லுவா, நீ ஏன் இத்தனை வருஷமா வந்து பிரெக்னென்டே ஆகல தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு நாள் நைட்டுமே வந்து பால்ல வந்து மயக்க மருந்து போட்டு கொடுத்துருவோம், அதனாலதான் அந்த ட்ரக்ஸ்னாலதான் வந்து இத்தனை நாளா வந்து கன்சீவே ஆகல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து இவன் குழந்தையா இருக்கணுங்கிறதுக்காக தான். இதை தான் வந்து ஹீரோயின் நினைச்சு பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினுக்கு ஒரு மெடிசன் கொடுக்கலான்னு இருக்கும் போது அந்த குழந்தை வந்து தட்டி விட்டுரும். வேணாம் நம்ம ஃபர்ஸ்ட் காசை இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த குழந்தையுமே சொல்லு. குழந்தையுமே ரொம்ப கெட்ட குழந்தை தான். நெக்ஸ்ட் ஹீரோயினால வீல் சேர்ல இறங்க முடியாம தான் இறங்கி கீழே விழுந்துருவாங்க. இவன் அப்படியே நடிக்கிற மாதிரி எந்திரி எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனாலுமே ஹீரோயின் அதே இடத்துல வந்து மயங்கி விழுந்துருவாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஹீரோயின் ரீகலெக்ட் பண்ணி தான் வந்து ஹீரோயின் மறுபடியுமே வந்து Reborn ஆயிடுறாங்க. என்ன நான் Reborn ஆயிட்டேமா அப்படிங்கிற மாதிரி வந்து பாக்குறாங்க. போன லைஃப்ல நடந்தது எதுவுமே இந்த லைஃப்ல இது பண்ணக்கூடாது, காசுக்காக தானே எனக்கு கொலை பண்ணீங்க, உங்களுக்கு 100 மடங்கா திருப்பி கொடுப்பேன்னு நினைச்சிருப்பாங்க. இவங்க தான் ஹீரோயினோட மாமியார். ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வேலைக்காரியா தான் இருப்பாங்க. அவன் பையனும் அவன் லவ்வருக்கு சைனால இருந்து வந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து இவன் வந்து போய் இது பண்ண அவங்க அப்ராட்ல இருந்து சைனா வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. கடைசியில அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்கிறத வந்து ஹீரோயின் பார்த்துருவாங்க. அப்பதான் அவங்க வந்து என்னன்னா ஹீரோயின் வந்து அந்த கெட்டவ என்ன சொல்லுவான்னா, சிஸ்டர் இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர், இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்க அப்ராட்லாம் இப்படிதான் பழகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணுவாங்க. ஆனா ஹீரோயின் வந்து பெருசாலாம் வந்து இவங்களை வந்து கண்டுக்கலாம் மாட்டாங்க. இருந்தாலுமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹீரோயின் கிட்ட காசை மட்டும் வாங்கிட்டு அவங்க வந்து ரொம்ப இந்த இதாக தான் நடத்துவாங்க, அடிமை மாதிரி தான் நடத்துவாங்க. சொன்னதை செய்யணும், அவளுக்கு போய் ரூம் ரெடி பண்ணி இந்த குழந்தை வந்து இங்கெல்லாம் இருக்கவே இருக்காது, அதனால பேசாம இவங்களுக்கு ஒரு வில்லாவை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த பிளானா இருக்கும். ஆனாலுமே ஹீரோயின் வந்து ஃபர்ஸ்ட் வந்து முடியாத மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. குழந்தைகிட்ட எல்லாம் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காத, இவகிட்ட இவ எங்க இருந்து வந்திருக்கா தெரியுமா, இப்ப சைனாவுக்கு இவ அப்படி இருந்தவ இப்படி இருந்தவன்னு சொல்லிட்டு தான் வந்து பெருசா பேசிட்டு இருப்பா. அந்த குழந்தையுமே வந்து எங்களுக்கு வில்லா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கும். ஹீரோயின் வந்து இவங்களை ஏதாவது பண்ணியே ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினுமே வந்து நினைச்சிருப்பாங்க.
சிஸ்டருக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண முடியல போல, அதனால நான் இங்க இருந்து போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அதெல்லாம் இல்ல, நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் போய் ஒரு வீடு வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோயின் வந்து சொல்லியிருப்பாங்க. பரவாயில்ல, நான் சொன்னது எல்லாத்தையுமே ஒத்துக்கிறா, ஏன்னா இவளை நான் ரொம்ப லவ் பண்றாள், அதனால நான் சொன்னேன் இல்லை அது எல்லாத்தையுமே ஒபே பண்ணுவா, போய் லக்ஸுரியான வில்லா வாங்கி கூட இந்த குழந்தைக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வில்லா பார்க்க போயிடுவாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து கால் பண்ணி கார்டு எல்லாத்தையுமே வந்து ஃப்ரீஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லி வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க வீடு பார்க்கவே வந்து போயிருப்பாங்க. பாரு இதுல எது பிடிச்சிருக்குன்னு கேட்பாங்க. அந்த குழந்தை வந்து ஒண்ணு சொல்லிட்டு இருக்கும், நான் ஏற்கனவே வந்து ஒரு வில்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நம்ம எல்லாருமே போய் பார்க்கலாமாங்க. ஆனா இங்க வில்லாவே வந்து 1 மில்லியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு இவ்வளோ கம்மியான வில்லா இது பாக்குறீங்க, இவங்க அப்ராட்ல இருந்து வந்தவங்க, இவங்க ரொம்ப காஸ்ட்லியா தான் இருப்பாங்க, அதனால 5 மில்லியனுக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வேணாம் இவ்வளோ காசுக்கெல்லாம் இது பண்ணா சிஸ்டர் ரொம்ப தப்பா நினைச்சுவாங்க, பேசாம இரு, அவ என்ன சொன்னாலும் கேட்பா, என் ஒய்ஃபுக்கு போய் எதா இருந்தாலும் காசு கொடுப்பா, அதனால நீ போய் வில்லா நல்ல வில்லாவை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. சரி வாங்க ஒரு வில்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்களை வந்து கூட்டிட்டு போவாங்க. இதுதான் இங்க இருக்கிற டாப் மோஸ்ட் வில்லா, இது வந்து 30 மில்லியன் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த வீட்டுக்குள்ள வந்து கூட்டிட்டு போவாங்க. வீடு பாரு எப்படி இருக்கு, லக்ஸுரியா இருக்குது, இது அதுன்னு இருப்பாங்க. சிஸ்டர் எனக்காக இவ்வளவு எக்ஸ்பென்சிவா வாங்கி கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிதான் இவ சொல்லிட்டு இருப்பா. இங்க பாரு நான் கோவப்பட்டாலும் என் ஒய்ஃப் நான் கோவப்படக்கூடாதுன்னு நான் என்ன சொன்னாலும் செய்வாங்க. சரி நீங்க பேசிட்டு இருங்க நான் போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்க உட்காந்துட்டு அங்க இருக்கிற ஏதோ ஒரு புக்கை தான் வந்து பாத்துட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. நீ ஹாப்பியா இரு, நீ ஹாப்பியா இருக்கிறது தான் எனக்கு வேணும், இவளுக்கு இதெல்லாம் வந்து பேக்கெட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ற மாதிரி கண்டிப்பா வந்து இவ வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வாங்கி கொடுப்பேலம்பாங்க, நீங்க என்ன வேணா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்க என்ன நினைப்பாங்கன்னா வந்து இந்த வீடை போய் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அங்க வீடோட சர்டிபிகேட் இருக்கும், அதை இந்த குழந்தை போய் தெரியாம வந்து கிழிச்சிடும். அங்க ஹவுஸ் ஓனர் வந்துருவாரு, என்ன குழந்தை இப்படி வச்சிருக்கீங்க, சர்டிபிகேட்டை கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அப்ராட்ல எல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீடம் இருக்கு, இங்க சைனால வந்து ஃப்ரீடம்லாம் இல்ல, எதுக்கு இப்படி குழந்தைய வந்து இது பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாக்காரியுமே வந்து குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணாம அந்த கல்ச்சர் வேற இந்த கல்ச்சர் வேறேன்பாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வேற இது அதுன்னு இருப்பாங்க, கண்டிப்பா காம்பன்சேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க எத்தனை வீடு இருக்கோ எல்லாத்தையுமே நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இவனுமே வந்து அப்படியே வாக்கு கொடுத்துருப்போம். அப்படி நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னா நான் தெரியாம பேசிட்டு உட்காருங்க நம்ம டீல் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த வில்லா வந்து 30 மில்லியன் ஆகுது, இந்த உன்ன இருக்கிற கூட இருக்கிற வில்லா எல்லாத்தையுமே வாங்கிக்கிறேன்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒய்ஃப் கேட்பா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. என் ஒய்ஃப் என்ன சொன்னாலுமே கேட்பா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாத்துக்கிட்டே வந்து இவன் ரொம்ப பில்டப்பா இது பண்ணுவான். ஒழுங்கா இது பண்ணலைன்னா இவனை நான் முட்டி போட்டு வந்து வீட்டை கிளீன் பண்ண விட்டுருவேன், எங்க அம்மாவோட யூரின் தான் கிளீன் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஹீரோயினை ரொம்ப அந்த இடத்துல வந்து ரொம்ப மட்டம் தட்டி வந்து அவன் பேசிட்டு இருப்பான். ஹீரோயின் இப்போதைக்கு வந்து எது சொன்னாலுமே ஓகே ஓகேங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீ என்ன எவ்வளவு தூரம் போறியோ போ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் டோட்டல் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து 850 மில்லியன், நீங்க 800 மில்லியன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே அப்படின்னு வச்சு ஐயோ இவ்வளோவா இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க நம்மளை சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பா. அந்த கெட்டவும் சொல்லுவா. இருந்தாலுமே வந்து இதெல்லாம் ஒரு மணியா, என் ஒய்ஃப் எல்லாம் தான் வாங்கி தருவா, அவளை பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் ஒரு காசே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியா, அப்படின்னா நம்ம ரூம் இந்த ரூம்ல அவங்க இருக்கலாம் இவங்க இருக்கலாம், ஒரு ரூமே வந்து 10 மில்லியன் ஒர்த் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
சாரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒன்னொருத்தருமே வந்து அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணிடுவாங்க. சைன் போடுங்கம்பாங்க. அதனால ஹீரோயினோட ஹஸ்பண்டுமே வந்து அதில் சைன் போட்டுருவான். 43 மில்லியன் வந்து இப்பவே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிப்பாங்க. சரி அப்பதான் வந்து அவன் ஒய்ஃப் கிட்ட போய் கார்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோயின் பார்த்துட்டே இருப்பாங்க. ஏ உன்னை தான் கூப்பிடுறாங்க வந்து பே பண்ணுப்பாங்க. என்னத்தை பே பண்ண சொல்றீங்க, நான் எதுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. இவளுக்கு வேணும்னா இவளை பே பண்ண சொல்லுங்க, நான் எதுக்கு பே பண்ணணும், நான் இங்க உட்காந்து ஏசி காத்து தான் வாங்கிட்டு இருந்தேன், ஏசி காத்து வாங்குறதுக்கெல்லாம் காசு கட்டணுமாம்பாங்க. அதெல்லாம் தேவையில்லைம்பாங்க. ஏய் நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற, 3 நாள் நம்ம ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னன்னா இவன் பாரு ஒய்ஃபவே வந்து அடுத்து அவ லவ்வருக்காக வந்து காசு கட்ட வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் வந்து இவனுமே வந்து இங்க நீ பொறாமையில பேசாத, இவ எங்க இருந்து வந்தவ தெரியுமா, இல்லாட்டி நான் வந்து உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவேன் இது அதுன்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டு இருப்பான். அதான் இவன் நீங்க பிரதரை வந்து ரொம்ப சங்கடப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்டவளுமே வந்து சொல்லிட்டு இருப்பான். ஆனாலுமே ஹீரோயின் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதான் அவன்கிட்ட இருக்க கார்டை ஒன்று கொடுத்து இதுல ஸ்வைப் பண்ணுவாங்க. இல்ல பேலன்ஸ் வந்து இன்சஃபிஷியனா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. என் அக்கௌண்ட்டை நான் ஃப்ரீஸ் பண்ணேன், வேற யார் அக்கௌண்ட்டுமே நான் ஃப்ரீஸ் பண்ணல, அப்ப இவங்க கார்டை தான் வந்து இவன் வச்சிருக்கானான்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே சிரிப்பாங்க. ஒன்னொரு கார்டு கொடுப்பான், அதுவுமே வந்து கார்டு வந்து அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ என்ன இப்போ நீங்க கொடுக்குறீங்களா போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடவான்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் வேற கேட்பாங்க. இங்க பாருங்க விஐபி கார்டு பிளாக் கார்டு, அது என் கார்டை இவ்வளவு நாளா நீங்க வச்சுட்டு இருந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அங்க பாரு இவனுக்கு வந்து ஒய்ஃபை விட்டுட்டு லவ்வர்லாம் கேக்குதாமா, ஆனா வந்து சொந்த காலில் நிக்காம வந்து ஒய்ஃப் காசை வச்சு லவ்வருக்கு வீடு வாங்கி தரான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு வந்து இவன் கோவப்பட்டு தான் வந்து பேசிட்டு இருப்பான். என் ஒய்ஃப் எனக்காக எவ்வளவு காசு வேணாலும் தருவா அது இதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க அவங்க ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க, அவங்கள சாரி கிட்ட நம்ம சாரி கேட்டோம்னா வந்து அவங்க ஒத்துக்குவாங்கம்பாங்க. அதெல்லாம் இல்லை, இவகிட்ட போய் நான் சாரி கேட்கறதா இதெல்லாம் கேட்க மாட்டேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு தான் வந்து நாங்க இப்படி இதுல மாட்டிக்கிட்டோம் வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அம்மா கிட்ட போய் நீ என்ன ட்ரிக் வேணாலும் பிளான் பண்ணு நான் வந்து பாத்துக்கிறேன்பாங்க. இங்க வந்து என்னன்னா ஒரு பெண்டன்ட் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இது என்னன்னா டிராகன் பெண்டன்ட். இது வந்து ஒரு ரொம்ப நிறைய மில்லியனுக்கு போகும். அதனால இந்த பெண்டன்ட்டை வித்தரலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்களோட பிளானா இருக்கும். அப்போ வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு தெரியாம தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க அப்பா கடைசியா ஹீரோயினுக்கு விட்டுட்டு போனதே இதுதான், இது எதுக்கு நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்க பாரு இந்த மாதிரி திருடிட்டு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. நான் வந்து திருடிட்டுலாம் வரல, என் பையன் ஹாப்பிக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து இந்த பெண்டன்ட்டை வித்துட்டு நான் வந்து இது பண்றேன், உனக்கு இந்த பெண்டன்ட் வேணும்னா என் பையனுக்கு அந்த 43 மில்லியனை கொடு, நான் வேணா இந்த பெண்டன்ட்டை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் வீட்லயே வேலைக்காரியா இருந்த நீ இப்போ வந்து இப்படி எல்லாம் பண்றியான்னு கேட்பாங்க. வேலைக்காரியா இருந்தாலுமே வந்து இப்போ நான் உனக்கு மாமியார் இல்லை, என் பையன் வேணுமா வேணாமா நீயே முடிவு பண்ணு, அப்பதான் எங்க ஃபேமிலி நேம் வந்து உனக்கு தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல எனக்கு பெண்டன்ட்டை குடு குடும்பாங்க. இந்த பெண்டன்ட் வேணும்னா நீ வந்து ஒழுங்கா இந்த வீட்டை வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு வந்து அப்படியே கடுப்பாதான் ஆகும். இப்படி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போலீஸ்க்கு தான் வந்து ஹீரோயின் கால் பண்ணிடுவாங்க. கால் பண்ணப்ப இந்த பையன் என்ன பண்ணணும்னா அந்த பெண்டன்ட்டை கீழே போட்டு வந்து உடச்சிரு. உடச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயினே வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த பையனை போய் அடிக்கிறதுக்காக தான் வந்து போவாங்க. அந்த பையனுமே ஒரு மாதிரி பேசும். இங்க பாரு குழந்தை போய் நீ அடிக்க வர்றியா, அது குழந்தைகிட்ட இப்படியா நடந்துக்குவேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹீரோயினை பிடிச்சி வந்து தள்ளி விட்டுருவாங்க. என்ன குழந்தை இது இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இங்க என் பையன் பண்ண தப்புக்கு நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன வேணா நீங்க அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் வேற நடிச்சிட்டு இருப்பா. அதெல்லாம் இல்ல கம்முன்னு இருந்து அவன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருப்பா. இது என்ன இந்த பெண்டன்ட் இது தெரியாம தானே இவன் உடைச்சான், குழந்தை மேல எல்லாம் எந்த ஒரு தப்பும் இல்லை, அப்படி இருந்தா என்னை வேணா நீ அடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி கோவமா வரும், அப்படியே கடுப்பாயிட்டு தான் இருப்பாங்க. அந்த டைம் தான் கரெக்டா வந்து போலீஸ்க்கு வந்துருவாங்க. யார் கால் பண்ணான்னு கேட்பாங்க. நான் தான் கால் பண்ணேன், இவங்க என் வீட்டுல வேலைக்காரி, இவங்க எனக்கு பெண்டன்ட்டை திருடிட்டு வந்துட்டாங்கம்பாங்க. அதனால இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போலான்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. டேய் பையனை என்னை காப்பாத்துடா, அம்மாவும் ஜெயிலுக்குலாம் போக வேணாம்னு சொல்லிட்டு அவங்க பையன் கிட்ட நினைச்சிட்டு இருப்பாங்க. நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டீங்க விட்டுருங்கம்பாங்க. எங்க அம்மா ஒழுங்கா ரிலீஸ் பண்ண சொல்லி, இல்லாட்டி நம்ம ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி வருது அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் கிட்ட வந்து மிரட்டுவான். அப்பதான் வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்ல 1 மில்லியன் பெண்டன்ட் இது பண்ணா இந்த பையன் வேற சின்ன பையன் உடச்சிட்டு, அதனால இவங்க எல்லாத்தையுமே வந்து புடிச்சிட்டு போங்க, இங்க பாருங்க இந்த பெண்டன்ட் என்னோடதுன்னு இருக்காங்க, சர்டிஃபிகேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து காமிப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து பாருங்க பார்ப்பாங்க. அப்பனா இது எல்லாமே இவங்க திருடிட்டு தான் வந்துட்டாங்க போலன்ட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க சொன்னது உண்மைதான், ஏன்னா ஹீரோயினோட பெண்டன்ட் தான் சொல்லிட்டு வந்து இந்த இடத்துல வந்து ப்ரூவ் ஆயிரும். இருந்தாலுமே இவ வந்து என் ஃபேமிலி பேர் உனக்கு தரமாட்டேன், எங்கிட்டயே இப்படி பண்ணிட்டு இருக்கிறீ, ஒழுங்கா என்ன ரிலீஸ் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாமியார் காரி வேற ரொம்ப பண்ணிட்டு இருப்பா. அதெல்லாம் இல்லை உங்களுக்கு நான் காசும் தரமாட்டேன் ஒன்றும் தரமாட்டேன்னு இருப்பான். ஆனாலுமே அவன் பையன் வந்து காசு கொடும்பாங்க. அதெல்லாம் இல்லை காசுலாம் தர முடியாது, நீங்க உடச்சிருக்காங்க, நீங்க வேணா எனக்கு வேணா காம்பன்சேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயின் கேட்பாங்க. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்னன்னா ஒரு டைம் ஆவது என்ன நீ நான் சொல்றதை கேளு, நான் உனக்காக எல்லாமே பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. டே இவ தான் ஆக்ட் பண்றா, இவெல்லாம் நான் ஜெயிலுக்குலாம் போக மாட்டேன், அம்மாவை எப்படியாவது காப்பாத்துன்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் வேற சொல்லிட்டு இருப்பா. இவ ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து நான் உன் கூட இனிமேல் டைம் ஸ்பெண்ட் பண்றேன், நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன், நல்ல ஒரு செரிமனி கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டு இருப்பா. ஆனாலுமே ஹீரோயின் வந்து இதை எதுவும் நம்ப மாட்டாங்க. அப்ப அந்த கெட்டவ வேற இவர் இவ்வளவு சொல்றாரு இதை நம்புங்கம்பாங்க. நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி, இப்படி எல்லாம் பண்ணேன்னா நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவா. அப்பனா 2 டபுள் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினே அவங்க ஹேண்ட்பேக்ல இருந்து டிவோர்ஸ் அக்ரிமெண்ட் எடுத்து தருவாங்க. இவ்வளோ குயிக்கா இருக்கிறாங்க பார்த்தேல, எல்லாம் நீ சைன் போட்டுருடா சைன் போட்டுருடான்னு சொல்லிட்டு தான் வந்து சுத்தி இருக்கிறவங்களுமே வந்து சொல்லுவாங்க. டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து லக் இல்லை, அன்லக் தான், நீ லக்கை விட்டுட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவன் கேட்டுட்டு இருப்பான். உன் லைஃப்ல இனிமேல் நான் வரமாட்டேன், இதெல்லாம் உனக்கு ஓகேனா சொல்லு, நான் இப்பவே டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்ல சைன் போடுறேன், ஏதாவது கில்ட்டியா ஃபீல் பண்றியா இதா அதான்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமா வந்து இவன் ஹீரோயின் கிட்ட பேசுவான். நீ வந்து இந்த பில்லு வந்து பே பண்ணிட்டேன்னா இந்த டிவோர்ஸ் அக்ரிமெண்ட் வந்து சைன் போட வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்பாங்க. ஆனாலுமே வந்து அங்க போலீஸ் வேற வந்து இப்படி எல்லாம் இது வந்து இந்த நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இது எங்க ஃபேமிலி மேட்டர் இது அதுன்னு சொல்லிட்டு அவனுமே ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருப்பானா. ஆனாலுமே ஹீரோயின் வந்து அதெல்லாம் இல்லை, இவங்களை பேசாம எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால அவங்க அம்மா வந்து ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. என் அம்மாவே வந்து இப்படி பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து காசு கட்டலைன்னு சொல்லிட்டு அந்த கெட்ட விலை கெட்டவனையுமே வந்து போக விட மாட்டாங்க. ஹீரோயின் வந்து அங்க உட்காந்து வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. கடைசியில ஓனரவே வந்து அடிச்சிருவான். அடிச்சதுக்கு அப்புறமா வந்து இவனுக்கு கோவம் வந்துடும், ஏன்டா நாய் இந்த ஒரு குட்டி பையன் வந்து ப்ராப்பர்ட்டியை கிழிச்சு போட்டுட்டான், காசு கட்டாம எவ்வளவு தைரியம் இருந்தா என்னவே அடிக்கிறியா, பிரதர்ஸ் வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு வந்து அடி அடின்னு வந்து அடிச்சுட்டு இருப்பாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அப்புறம் ஹீரோயின் வந்து நிறுத்துன்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து நிறுத்த மாட்டாங்க. அப்புறம் எப்படியோ வந்து இவங்களை நிறுத்திடுவாங்க. அப்பதான் இந்த கெட்டவளை வந்து போட்டு அடிப்பாங்க. என்ன நீ அப்ராட்ல இருந்து வந்திருக்க, என்னமோ சொசைட்டி கிசைட்டி இதாதுன்னு பேசினா உனக்கெல்லாம் என்ன இது தகுதி இருக்கு, காசு இல்லாம இங்க வந்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த கெட்டவளை போட்டு அடி அடின்னு வந்து அடிப்பாங்க. அவன் வந்து எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு, பொண்ணுகிட்ட எல்லாம் எதுவும் இப்படி பிரச்சனை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பனா ஒன்ன தானே ஒன்ன அடிச்சு சாகடிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்றாங்க. நீ காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போன லைஃப்ல என்னெல்லாம் நடத்தின அதனால நான் இப்ப வேடிக்கை பார்ப்பேன்னு சொல்லிடுவாங்க. கடைசியில ஒரு பெரிய கட்டை எடுத்து அவனை முதுகுலயே போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அவன் ரொம்ப கதறுவான். ஹீரோயின் அப்பதான் வந்து போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் வந்து நிறுத்த சொல்லிடுறாங்க. நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னா நீ டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்ல சைன் போடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நான் சைன் போடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால வந்து இவன் அடிக்கிறத வந்து நிறுத்திடுறாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் இவன் அப்படியே எந்திரிச்சு வரான். எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் வந்து டாக்குமெண்ட் தருவாங்க, இதுல ஒழுங்கா சைன் போட்டுட்டு போயிரு அப்படிவாங்க. அதனால அவனுமே வந்து டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்ல வந்து சைன் போட்டுருவான். இவன் உனக்கு நான் டபுள் மடங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் நினைச்சிருப்பாங்க. இவன் சைன் போட்டான், இவன் என்ன பண்றதுன்னு கேட்பாங்க. இவங்க எல்லாத்தையுமே தூக்கி வெளியேறீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால எல்லாத்தையுமே வெளியே கொண்டு போய் வந்து விட்டுருவாங்க. விட்டதுக்கு அப்புறம் தான் ஹீரோயினுமே ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க வந்து ட்ரம்பெட் நம்பர் 1 வச்சிருப்பாங்க. அதை வந்து விற்கிறதுக்காக தான் வந்திருப்பாங்க. எதுக்கு அதை விற்கிறீங்க, அதுக்கு நான் 10 மடங்கா உங்களுக்கு தரேன், இதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிசினஸே லாஸ் ஆயிருமே ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவனுக்காக தான் விற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு சரி இருந்தாலுமே நீங்க எனக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷம் தான், என் பிரதருக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால அவன் வெட்டிங் வந்து அங்கேயே நாங்க வச்சுக்கலாம்னு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சொல்லுனதுக்கு அப்புறம் தான் அப்படியா ஓகே ரொம்ப thanks, அப்புறம் நான் உங்க பிரதர் வெட்டிங்க்கு வரலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க இல்லாம எப்படி, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவனுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து ஹீரோயினுக்கு வந்து கால் வரும். யார் கால் பண்ணுவான்னு பார்த்தா அவ வெளியே போன்னு சொல்லிட்டு வந்து தூக்கி போட்டிருப்பாங்கல்ல. அப்ப வந்து இவ தங்கச்சிக்காரி வந்துருவாங்க. என்னாச்சு ப்ரோ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வேற அம்மா இருக்காங்க, அம்மா வேற பெயில் எடுக்கணும், என்னன்னு தெரியலையேம்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அவ தான், அவள் நினைக்க நினைக்க எனக்கு எரிச்சலா வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமா அவ சரியானவளா இருக்கிறா, அவள ரிச்சா இருக்கிறேன்னு தான் ரொம்ப திமிரு பண்ணிட்டு இருக்கிறா, இப்ப நான் என்னாலதான் உங்களுக்கு இது வாழ்க்கை போயிடுச்சு, நான் வேணா வெளியே போகவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல நீ என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திடுவான். அப்பதான் அவ தங்கச்சிக்காரியுமே சொல்லுவா, அந்த சிஸ்டர் இன்லா வேணா, இவங்களே வந்து சிஸ்டர் இன்லாவா இருக்கட்டும் அப்படிம்பாங்க. இவ குழந்தைகிட்டயுமே சொல்லுவா, குழந்தை வந்து நான் உங்களை அப்பான்னு கூப்பிடவான்னு சொல்லிட்டு அப்பான்னு வேற கூப்பிடும். இவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிரும். பரவாயில்லையே உங்களுக்கு ஃப்ரீயாவே வந்து பையன் கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அப்படியே இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்னன்னா இதை மட்டும் இல்ல, நம்மள அவளை வந்து நம்ம சைடு அவளை வர வைக்கணும், அவளை நம்ம கண்டிப்பா வந்து அவளுக்கு வந்து பெனால்ட்டி கட்டணும், அவளை வந்து ஏதாவது பண்றேன் பாரு, அவளை கண்டிப்பா நான் பனிஷ் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஆமா அவள் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் பண்ணிக்கோ அப்படிம்பாங்க. அப்பதான் ஹீரோயினுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இங்க பாரு நீ ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியுது, நான் இவ கூட இருக்கங்காட்டி பொறாமையில தான் நீ டிவோர்ஸ் பண்ணிட்ட, நான் ஒன்னும் இவ கூட எல்லாம் இல்ல, இவ கூட சும்மா ஃப்ரெண்டா தான் இருக்கிறேன் சரியா. ஒரு 3 கண்டிஷன் இருக்கு, அந்த 3 கண்டிஷனையும் ஒத்துக்கோம்பாங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து அம்மா வந்து ஜெயில இருந்து வெளியேறு, அவங்களுக்கு ஒரு லக்ஸுரியான வீடு வாங்கி கொடு. அப்புறம் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி அன்னைக்கே வந்து நம்ம வந்து மறுபடியுமே கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் இவங்க இவளை என்னோட லவர்கிட்டே குழந்தைகிட்டே வந்து மன்னிப்பு கேளு. அப்புறம் உன்னோட பேர்ல இருக்கிற எல்லாத்தையுமே வந்து என் பேருக்கு வந்து மாத்தி வை. இதுதான் வந்து என்னோட கண்டிஷன்ஸ். இந்த 3 கண்டிஷனுக்குமே நீ ஒத்துக்கிறியா என்னங்கிற மாதிரி சொல்லு. அதே மாதிரி என் கார்டை பிளாக் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் ஒரு நல்ல மனுஷன், நான் சொன்னபடி வந்து நடந்துப்பேன், ஏன்னா எனக்கு காசு முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் நீ ஒத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இருடா உன்னை என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஒத்துக்கிட்ட மாதிரியே தான் இருப்பாங்க. இவன் இந்த கெட்டவன் அவன் லவ்வர் அவ தங்கச்சி எல்லாத்தையுமே வந்து கூட்டிட்டு வந்திருப்பா. எங்கன்னா அந்த ட்ரம்பட் நம்பர் 1 இருக்குல்ல அந்த இடத்துக்கு தான் வந்திருப்பாங்க. இது என்ன இது இப்படி எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. டெக்கரேஷன் எல்லாம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அவன் லவ்வர் சும்மா இல்லாம இது வந்து சைனீஸ் ஸ்டைல இருக்கு, நமக்கு வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல இருந்தா தானே நல்லா இருக்கும், அப்பனா இது வந்து அவ ரெடி பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து இவனுக்கு ரொம்ப கடுப்பாயிரும், எப்படி இவ இந்த ஸ்டைல் சைனீஸ் ஸ்டைல வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறா, இவளுக்கு கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லையா, அதான் இதான்னு சொல்லிட்டு வந்து ஆளாளுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னவங்களே வந்து இப்ப நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. சைனீஸ் ஸ்டைல் எனக்கு பிடிக்கல, அதனால வெட்டிங் பிளானர் யாரும்பாங்க, நான் தான் உங்களுக்கு என்ன வேணும்பாங்க. இந்த ஈவெண்ட் வந்து நீ தானே ஆர்கனைஸ் பண்ற, இது எல்லாத்தையுமே வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலா மாத்திரு, இது எல்லாத்தையுமே களைச்சு போட்டுருப்பாங்க. நீங்க தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற கேட்பாங்க. அதனால இவனை போட்டு அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு மாப்பிள்ளை யாருன்னு தெரியலையா, நான் தான் மாப்பிள்ளை, பார்த்தா தெரியலையா, இங்க வேற யார் மாப்பிள்ளை, நான் தான் வந்து லூ ஃபேமிலியில இருக்கம்பாங்க. ஐயோ செயின் ஃபேமிலி தானே கல்யாணம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இவன் சொல்ல வருவான், ஆனாலுமே அவனை போட்டு இவன் மட்டும் அடி அடி நடிச்சிட்டு இருப்பான். ஏன்னா இந்த சைனீஸ் ஸ்டைல இருக்கிற அரேஞ்ச்மெண்ட் எனக்கு பிடிக்கல, எல்லாத்தையுமே வந்து இது பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் லூ ஃபேமிலி தான் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து எல்லாம் களைச்சு போட்டுட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவனுமே தடுத்து பார்ப்பான். ஆனாலுமே வந்து இது பண்ண முடியாது. அப்பதான் வந்து அந்த ட்ரெஸ்ஸையுமே வந்து இவருக்கு தள்ளி விட்டுருவா. தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தான் இவன் ஓனருக்கு ஃபோன் பண்ணலான்னு இருக்கும்போது தான் வந்து நான் பேசிட்டு இருக்கும்போது என்ன ஃபோன் யூஸ் பண்ற, பெரிய ஐபோனான்னு சொல்லிட்டு ஃபோனையுமே தூக்கி போட்டு வந்து உடச்சிருவான். உடச்சதுக்கு அப்புறமா வந்து இது எல்லாத்தையுமே வெஸ்டர்ன் ஸ்டைல மாத்தும்பாங்க. ஏ மாப்பிள்ளை யாரும் தெரியாம பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே மறுபடியுமே வந்து அடிச்சிருவான். அடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க இருந்து மாப்பிள்ளை வருவாரு. நான் தான் இங்க இந்த இடத்துக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க தப்பான இடத்துக்கு வந்துட்டேம்பாங்க. ஆனா நாங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒருவேளை இவருதான் மாப்பிள்ளையான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு மாதிரி பேசுறாங்க. இருந்தாலுமே அவன் தங்கச்சி வந்து அதெல்லாம் இல்ல, இது என் சிஸ்டர் வெட்டிங் தான், அது தெரியும், அவங்களோட ட்ரம்பெட் தான் இது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பாக்கிறதுக்கு பிரிட்டியா தான் இருக்கிறான். ஒருவேளை இவன் வந்து லவ்வர் வெளியே வச்சிருக்கிறா ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி தப்பா பேசிடுவாங்க. இவன் சொல்ல வருவான் என்னன்னு, ஆனாலுமே இவனையுமே போட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்க பாரு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ வந்து பேசுறியாமாங்க. ஏன் நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லைம்பாங்க. இல்ல என் ஒய்ஃபை வந்து நீ வெளியே வந்து இது பண்ணி கீப் பண்ணிருக்கிற அந்த மாதிரி சொல்லிட்டு இவனை தப்பா தான் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தாலுமே வந்து அவனு சொல்லுவான், இங்க பாரு நான் யாரும் தெரிஞ்சா நீங்க ஃபீல் பண்ணுவேன்பாங்க. ஏன்னா நீ வந்து ஒரு லேடி கூட கனெக்ஷன்ல இருக்கிற, நீ எல்லாம் வந்து பேசுறதுக்கு தகுதி இல்ல, உனக்கு அசிங்கமா இல்லையா, அதான் இதான்னு சொல்லிட்டு அவனை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் வந்து இவன் வந்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருவான். அந்த குழந்தையில இருந்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாப்பிள்ளை வந்து தப்பா தான் பேசுவாங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்து வார்னிங் பண்றேன், உங்களை யாருமே வந்து கூப்பிடல, நீங்க தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க, இது யாரும் தெரிஞ்சா அவ்வளவுதான்பாங்க. இருந்தாலுமே அவனை முட்டி போட வச்சு தலையில வந்து ட்ரிங்க்ஸை ஊத்திடுவாங்க. அதை வேற இவ வேற வீடியோ எடுத்துருவா. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. இவனுக்கு அப்படியே கோவமா வரும். ஆனாலுமே இவனால இவனை அடிக்கவும் போக முடியாது. ஏன்னா இவனை வந்து புடிக்கிச்சு வச்சிருப்பாங்க. அவனை பிடிச்சி வேற தள்ளி விட்டுருவாங்க. பாக்குறதுக்கு வந்து நல்லா பிரிட்டி பாயா தான் இருக்கிற, ஆனாலுமே எதுக்கு நீ அவ கூட எல்லாம் கனெக்ஷன்ல இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே இந்த கெட்டவளுமே போட்டு அடிச்சிருவா. நீ அவ கூட கனெக்ஷன்ல இருந்துட்டு இங்க வந்து இப்படி எல்லாம் இருக்கிறியே, உனக்கும் அசிங்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பா.
வீடியோ வந்து சோஷியல் மீடியால வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. அப்பதான் அவங்க அண்ணனோட டிரைவர் தான் வந்து இங்க பாருங்க வெட்டிங் ஏதோ பிரச்சனை போலேம்பாங்க. யாரா இருந்தாலும் அவங்கள ஃபுல்லா வந்து லாக் பண்ணுங்க, நாம அங்க இடத்துக்கு சீக்கிரம் போகணும்பாங்க. கரெக்டா ஹீரோயின் கிட்டயுமே வந்து அவங்க கம்பெனில வேலை செய்யறவங்க வந்து இந்த வீடியோ வந்து பார்ப்பாங்க. அவங்க போயிட்டானா இனிமேல் அவன் சாக போறதை நம்ம பார்க்கலாம், வா நம்மளும் போலாம்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே அந்த இடத்துக்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோ எடுத்து இதை வந்து ஒழுங்கா சொல்லு, உனக்கு அவளுக்கு கனெக்ஷன் இருக்காமா? அவ சொல்லுவாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு எனக்கு எந்த கனெக்ஷனும் இல்லை, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எவ்வளவோ சொல்லுவா. ஆனாலுமே வந்து அவங்க யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி மட்டும் நம்ம பேருக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து இவனை பிக்சர் எடுக்கவோ அடிக்கவுமாவே இருப்பாங்க. அப்பதான் வந்து இவனை இதோட விடக்கூடாது, இவனுக்கு நம்ம கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு யோசிச்சுப்பாங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்னன்னா பாட்டில் எடுத்து இவன் தலையில அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்து அடிக்க போவாங்க. அப்பதான் அவங்க அண்ணன் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாருமே வந்து ஷாக் ஆயிருவாங்க. ஷாக் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுவான். அப்ப இவ தங்கச்சி சும்மா எல்லாம் போட்டு அடிச்சிருவா. எவ்வளவு தைரியம் இருந்தா என் தம்பியே நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த கெட்டவனை புடிச்சு வந்து இந்த அண்ணன் வந்து எட்டி உதச்சிருவான். ஏன்டா உன் தங்கச்சி எவ்வளவு தைரியம் இருந்தா என் தம்பி அடிக்க வருவா, நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. நான் தான்டா செயின் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஐயோ ஊர் உலக இந்த ஊர்லயே இவருக்கு தானே பெரிய ஆளு, இவரு இங்க நம்ம ஃபேமிலிக்கு வந்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி தான் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நினைப்பாங்க. ஐயோ இவர் பெரிய ஆளாச்சுன்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயந்துருவாங்க. இங்க எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கள கூப்பிட்டு அண்ணனை தங்கச்சி வந்து போட்டு அடி அடின்னு அடிக்க சொல்லிடுவாங்க. அப்பதான் வந்து இவ வந்து நாங்க தெரியாம பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு தான் இருப்பா. லூ ஃபேமிலியில ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்து என் தம்பியே வந்து இது பண்ணி எங்க மேரேஜ் டெக்கரேஷன் எல்லாத்தையுமே வந்து வீண்படுத்திட்டீங்க, உங்களை நான் சும்மாலாம் விட மாட்டேம்பாங்க. இல்ல இவங்க தெரியாம பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நான் தான் அவங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னேன்ல, இங்க பாரு இந்த இன்விடேஷன் வேணா கண்ணை திறந்து பாருங்க, நீங்க தான் தப்பா வந்துட்டீங்க. ஐயோ நம்ம தப்பான இடத்துக்கு தான் வந்துட்டோம் போல, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, இவர் பெரிய ஆளேம்பாங்க. கடைசியில அவங்களே வந்து நாங்க தப்பான இடத்துக்கு வந்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து என் ஒய்ஃப் தான் வச்சிருந்தா, அதனாலதான் நான் இப்படி பண்ணிட்டேன், இவ்வளவு நாளா என் ஒய்ஃப் தான் இங்க இருந்துட்டு இருந்தா, அதனாலதான் நான் வந்து இங்க வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா உன் ஒய்ஃப் தான், என்ன நீ லூசுத்தனமா பேசிட்டு இருக்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே கழுத்தை பிடிச்சிட்டு போய் தான் டேபிள்ல இது பண்ணுவான். அந்த டாக்குமெண்ட் பார்ப்பான், பாரு இந்த வீடு யாரு பேர்ல இருக்குன்னு நல்லா ஓப்பன் பண்ணி பாரு, உன் ஒய்ஃப் பேர்ல எல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்க எப்பயோ வித்துட்டாங்க, இது என்னோட பேர்ல தான் இருக்கு, நல்லா தெரியுதா தெரியுதான்னு சொல்லிட்டு இவனை ரொம்ப இது பண்ணி பார்ப்பான். அப்போதான் அவனுமே வந்து பயந்துருவாங்க. சுத்தி இருக்கிறவங்களுமே வந்து பயந்துருவாங்க. தெரியுது தெரியுது, ஆனாலுமே வந்து நான் தெரியாம வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க வந்து நீ எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணியிருக்கிற, அதனால நீ மொத்தமா 2 மில்லியன் வந்து காம்பன்சேட் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன 2 மில்லியனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி பார்ப்பான். இருந்தாலுமே வந்து நீ 2 மில்லியன் கொடுக்குறியா இல்ல உன் காலை உடைக்கவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இல்ல இல்ல நான் கொடுத்துட்றேன், என் ஒய்ஃப் வந்து ரொம்ப ரிச்சா இருக்கிறவ, அவ சாஃப்ட் ஹார்ட்டட் வேற, அவ CEO வேற, அவ கண்டிப்பா கொடுத்துருவா அப்படிம்பாங்க. என்ன நடிச்சிட்டு இருக்கியா, உனக்கும் ஒய்ஃபுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு தெரியுமாங்க. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் சும்மா, அவ எனக்கு ஃபோன் பண்ணா இங்க வந்துருவா பாருங்களேம்பாங்க. நான் உனக்கெல்லாம் காசு கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. அப்படியே ஹீரோயின் வேற நடந்து வருவாங்க, நான் உனக்கு காசு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து ஏன்டா நான் எதுக்கிட்ட உனக்கு காசு கட்டணும்பாங்க, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நம்ம வந்து மறுபடியும் சக்சஸ் ஆகணும்ல மேரேஜ் லைஃப்ல, எனக்கு இவளுக்கு கனெக்ஷன் தான் இல்லை, எப்பயாவது தான் மீட் பண்ணியிருக்கேன், அதனால இந்த செயின் ஃபேமிலிக்கு வந்து ஒரு 200 மில்லியனை வந்து நீ கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க.
ஹீரோயின் வந்து ஏமாத்துக்காரவங்களுக்கு நான் காசு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால ஹீரோயின் அசிங்கப்படுத்துறதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா வந்து உனக்கு கல்யாணமும் ஆகலைன்னா உன்னை இனிமேல் யார் கல்யாணம் பண்ணிக்குவா, நீ ஒரு யூஸ்லெஸ் இது அதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணி பேசியிருப்பாங்க. யார் இங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா, இவ்வளவு நாளா உனக்கு குழந்தை வேற இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அப்பதான் வந்து அந்த அங்க இருக்கிற ஒரு எல்லா ஷைன் ஃபேமிலியோட சொல்லுவாங்க, இவங்க அழகா இருக்கிறாங்க, நான் வேணா இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்பாங்க. அங்க ஒன்னொருத்தர் வந்து நான் வேணா 1 பில்லியன் கொடுத்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. பாத்தியா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, உன்னதான் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கம்பாங்க. இங்க சும்மா இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காத, நீ கொஞ்சம் கூட உனக்கு ஆனஸ்டே இல்லை, உனக்கு ஃபீலிங்கே இல்லைம்பாங்க. இருந்தாலுமே நீ என்கிட்ட மன்னிப்பு கேளு, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து நாளா மன்னிப்பு கேட்கணுமா, நீ என் கால் ஷூக்கு கூட வந்து தகுதி இல்லைம்பாங்க. இங்க பாரு எனக்கும் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, ஒழுங்கா மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லுவான். அதெல்லாம் இல்லை, நீ உன் ஒய்ஃப் உன்னை கூட்டிட்டு இங்க வந்து ஏமாத்திட்டு இருப்ப, எவனோ சைல்டை கூட்டிட்டு வந்து நீங்க ரெண்டு பேரும் தான் பர்ஃபெக்ட் பேர்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அப்படியே இருந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படியா, அப்ப அதெல்லாம் இல்லை, உனக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன், ஒழுங்கா வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இந்த 2 மில்லியனை காசை கட்டிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 2 மில்லியனுக்காகவா அப்படிங்கிற மாதிரி அந்த கெட்டவ வேற நினைப்பா. சரி இவங்களுக்காக வேணா உன்னை விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வேணாம், நீங்க பொழைச்சு விடுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் கண்டிப்பா நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து அங்கே யார்ட்டையோ வந்து கடன் கேட்பான். 200 மில்லியன் தாங்கம்பாங்க. ஆனாலும் அவங்க வந்து தரமாட்டேன், இத்தனை நாளா என்கிட்ட பிசினஸ் பண்ணீங்கல்ல அப்படின்னு கேட்பான். இத்தனை நாளா உன்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணி பிசினஸ் பண்றேன், அது உனக்காக இல்லை உன் ஒய்ஃபுக்காக தான் வந்து நாங்க இது பண்ணணும், இப்ப அவங்களுக்கும் உனக்குமே டிவோர்ஸ் ஆயிடுச்சும் போது நான் இனிமேல் உனக்கெல்லாம் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவளுக்காக தான் எல்லாமே கொடுத்தீங்களாம்பாங்க. ஆமா நீ இனிமேல் ஒண்ணுமே இல்லை, நீ ஒரு யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி இவன் அசிங்கமா தான் வந்து பேசிடுவாங்க. பேசினதுக்கு அப்புறம் தான் வந்து அவன் வந்து என்ன நான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இரு இன்னைக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் அவன் லவ்வர் இருக்கான்ல, இவ யார் தெரியுமா, இவ அப்ராட்ல இருந்து வந்திருக்கிறா, இவ பெரிய ஆர்டிஸ்ட், இவகிட்ட காசு இருக்குது இல்ல, இவகிட்ட காசை வாங்கி நான் கண்டிப்பா பே பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ தருவியா தருமா, நான் கண்டிப்பா என் அக்கௌண்ட் காசு வந்ததுக்கு அப்புறமா நான் காம்பன்சேட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு என்ன சீக்கிரமா தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவளுமே பில்டப்பா வந்து பேசியிருப்பா. என்ன இவ தரப்போறாளா, இவளே ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன யாரை என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து அப்படியெல்லாம் இல்லை, நான் என்கிட்ட காசு இருக்கு அப்படிம்பாங்க. இவளவே வந்து போலீஸ் வந்து தேடிட்டு தான் இருக்கு, இவளே வந்து ஃபேக் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி தான் வந்து ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கிறா. இவளை வந்து போலீஸ் கண்டுபிடிச்சி தரலாம்னு சொல்லிட்டு தான் வந்து சைனா போலீஸ்லாம் வந்து தேடிட்டு இருக்காங்க அப்ராடுக்கு தரலாம்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையாமாங்க. அதெல்லாம் இல்லை, இவங்க பொய் சொல்றாங்க, இவங்க வீணா பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் இதை கேட்டுட்டு வந்து சிரிச்சுட்டு இருப்பாங்க. அப்படியா, உனக்கு தான் கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லை, எது பண்ணாலுமே நீ பொய்ன்னு தானே சொல்லுவ அப்படின்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. அப்பதான் அங்கிருந்து ஒரு எவிடன்ஸ் காமிப்பாங்க. என்னன்னா இவளை போலீஸுக்கு புடிச்சு கொடுத்தா எவ்வளவோ ரிவார்ட் தரேன்பாங்க. அதை வந்து இவ மறைச்சிடுவா. இதெல்லாம் உண்மையா உண்மையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இருந்தாலுமே வந்து அந்த குழந்தை வேற அம்மா அம்மாங்கோ இல்ல இவங்க வந்து பொய் சொல்றாங்க, இது எல்லாமே பொய் பொய்யும்பாங்க. ஐயோ இந்த அண்ணா இவ உண்மையாவே பொய் தான் போல அப்படிங்கிற மாதிரி அவ தங்கச்சிக்கு புரிஞ்சிருது, அவ ஃப்ராடுனா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இவளை சும்மாவே விடக்கூடாது, ரெண்டு பேருமே ஃப்ராடு போல, ரெண்டு பேருமே ஜெயில புடிச்சு போடணும்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த இவங்களை ஜெயிலு கூட்டிட்டு போலான்னு இருக்கும்போது அந்த குழந்தை வேற மயங்கி விழுந்துரும். அந்த குழந்தை மயங்கி விழுந்ததுக்கு அப்புறமா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி வந்து கஷ்டமா தான் போயிடும் பாவம்னு. இருந்தாலுமே அவ குழந்தைய கூட தூக்க விட மாட்டான். அவன் இழுத்து வந்து வெளியே தூக்கிட்டு போயிடுவான். இதாண்டா உனக்கு நிலைமைன்னு ஹீரோயின் நினைப்பாங்க. நான் போய் என் குழந்தைய தூக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே கார் ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துருவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயின் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தேங்க்ஸ்பாங்க. கார் ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கும்பாங்க. கடைசியில் ஹீரோயின் பார்ப்பாங்க, உனக்கு இதுதான்டா நிலைமைம்பாங்க. அதெல்லாம் யாரும் இல்லை, நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே அவங்க லைஃப்பை பார்க்க போயிடுறாங்க. இதோட மூவி முடியுது. Thank you.